வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக செய்யக்கூடிய ரெண்டு விதமான சிக்கன் வறுவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சிக்கன் உப்பு கறி, ரெண்டாவது சிக்கன் சுக்கா. ரெண்டுமே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெண்டு ரெசிபியுமே சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
சிக்கன் சுக்கா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்க அளவு பார்த்திங்கன்னா இந்த ஸ்பூன் தான். இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இதில் முக்கால் டேபிள் ஸ்பூன் சீரகம், கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு, அது கூடவே சின்னதாக பட்டை, இது வந்து லேசான பட்டை ஒரு ரெண்டு துண்டு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம், ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம், பத்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்க அளவு இன்றைக்கி அரை கிலோ சிக்கனுக்கு இந்த அளவு மட்டும் போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து கால் டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட மிளகு இல்லாதனால நான் மிளகு தூளாக வந்து நான் சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் இது கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூனும் மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டுருச்சு. இது மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெயில் வந்து சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்ல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸாக ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் மீடியம் சைஸாக ஒரு தக்காளி அடித்து வச்சுருக்கிறேன் மிக்சியில் போட்டு இதை சேர்த்துக்கலாம். அரை கிலோ அளவுக்கு ஒரு தக்காளி போதும். நீங்கள் ஒரு கிலோ அளவு பண்ணுறீங்கன்னா ரெண்டு தக்காளியாக எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரை கிலோ போன்லெஸ் சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி நல்லா வடிய விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ட்ரை ஆகி வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். மீடியமான ஃப்ளேமில் வேகட்டும். இப்போ பாருங்கள், சிக்கன்லேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற பொடி எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பரட்டி விட்டுக்கலாம்.
இப்போ அதில் கால் டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி கொஞ்சம் ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். இப்போ மீடியமான ஃப்ளேமில் அப்படியே நல்லா சுருண்டு வரட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வற்றி வந்துருச்சு. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வத்த விட்டுக்கோங்க. இப்போ இதில் லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலையும் ஒரு மூணு பச்சை மிளகாயும் ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், அருமையான சூப்பரான சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு.
சிக்கன் உப்பு கறி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு ஏழு காஞ்ச மிளகாய். இது வந்து சின்ன மிளகாய் இருக்கிறனால ஒரு ஏழு எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ஒரு மூணு இல்லை நாலு எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணியெல்லாம் ஊற்ற வேணால், நல்லா பொடிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா பொடிச்சிட்டு வந்துட்டேன். இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். ரொம்ப நைஸாலாம் வேணாம், இந்த மாதிரி கொஞ்சம் அப்படியே திரி திரியாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஏழு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இதையும் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த உப்பு கறி நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பத்து வரமிளகா கிள்ளிட்டு எடுத்து வச்சுருக்கேன் ரெண்டு ரெண்டாக, அதை மட்டும் சேர்த்துக்கலாம். விதையெல்லாம் விட்டுட்டு மிளகாயை மட்டும் சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகா மிளகு போட்டு அரைச்சிருக்கோம், அதனால் இந்த அளவுக்கு போதும். மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு வர மாதிரி பொடியாக நறுக்குன வெங்காயம், சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஃப்ளேவராக இருக்கும். வெங்காயம் சேர்க்காமையும் பண்ணலாம். வெறும் வரமிளகா மட்டும் வறுத்துட்டு பூண்டு பேஸ்ட்டை போட்டுட்டு சிக்கனை போட்டு நல்லா வறுத்து எடுக்கலாம். ஸோ வெங்காயம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கிரேவியாகவும் கிடைக்கும், நல்ல ஃப்ளேவரும் கிடைக்கும். அதுக்காக வெங்காயம் சேர்த்துருக்கேன். விருப்பம் இருந்தால் நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கணும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு லேசாக வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம்.
பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நல்லா முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். எலும்போடு சேர்த்துக்கோங்க. எலும்போடு சேர்த்திங்கன்னா தான் உப்பு கறிக்கு நல்லாயிருக்கும். போன்லெஸ்ஸாக எடுத்திங்கன்னா நல்லா இருக்காது. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வேறு வழியில் பசங்க இருக்காங்கன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போன்லெஸ்ஸாக வாங்கிக்கோங்க. மற்றபடி எலும்போடு சேர்த்து பண்ணும்போது தான் அதோட சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ இதில் கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா வதங்கி அதிலேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. தண்ணியெல்லாம் நம்ம ஊற்றக்கூடாது. அதுலேருந்து விட்டு வர தண்ணியிலேயே அது வெந்துச்சுன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த பொடியை இப்போவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிரட்டி விட்டுக்கணும். பிரட்டி விட்டுட்டு மூடி வச்சிடணும். அப்பப்போ கிளறி விடணும். இப்போ தான் சும்மா அப்படியே மூடி வச்சிடலாம். அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அடியிலெல்லாம் கொஞ்சம் லைட்டாக அப்படியே பிடிக்கும். இதெல்லாம் லை அப்படியே சொ கரண்டியை வச்சு நம்ம சுரண்டி எடுத்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் கிடைக்கும். ஒருவேளை ரொம்ப வேகலை, இன்னும் டைம் எடுக்குது, ஆனால் அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது, தண்ணி பத்தலை அப்படின்னு நினச்சிங்கன்னா சுடு தண்ணியை வந்து லேசாக அப்படியே மேலாப்பில் ஊற்றி விட்டுக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வந்துடும். இதுக்கு வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பக்கத்துலேயே நின்று கிளறிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு அடியில் போய் அப்படியே பிடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா கொஞ்சம் தண்ணியை தெளித்து விட்டுட்டு திருப்பி மூடி வச்சிடலாம். ஓரளவுக்கு சிக்கன் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இன்னும் நல்லா சாஃப்டாக வேகட்டும். இப்போ பாருங்கள், சிக்கன் உப்பு கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கேஸ் அமர்த்திடலாம். கலர் பார்த்தாலே வந்து உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லா வறுத்துருக்கோன்னு. கட் பண்ணி பா அதாவது கரண்டி வச்சு கட் பண்ணி பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து நல்லா கட் ஆகுது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். மேலாப்பில் கொத்தமல்லி அதில் சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுடலாம். அவ்வளோதான், அருமையான சிக்கன் உப்பு கறி ரெடி ஆயிடுச்சு. நல்லா கம்ம கம்மன்னு வாசனையாக சூப்பராக இருக்கும். உப்பு மட்டும் நீங்கள் அரை உப்பாகவே போட்டுக்கோங்க. வத்தி வந்ததுக்கப்புறம் பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். முதலே உப்பு போட்டிங்கன்னா ரொம்ப அதிகமாக போயிடும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு உப்பு கறி. ரசம் சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.